அத்தையான சாரதம்மா உடம்புக்கு முடியாம ஹாஸ்பிட்டல்ல இருந்தாங்க. கொஞ்ச நாளுக்கு அப்புறம் உடம்பு சரியாயி அவங்க வீட்டுக்கு திரும்பி வந்தாங்க. சாரதம்மா வீட்ல அதிகமா வேலை செய்யக்கூடாதுன்னு சாரதம்மாவோட புருஷனான பிரசாத் வீட்ல ஒரு வேலைக்காரிய வச்சாரு. ஒரு நாள் வேலையெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் சாரதம்மா வேலைக்காரி கிட்ட உக்காந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. என்னம்மா இந்த நடுவுல யாருமே சண்டை போட மாட்டேங்கிறாங்க. சண்டை போடலனா வாழ்க்கை நல்லாவே இருக்காதுல்ல. நான் எப்பவுமே யோசிக்குவேன், ரொம்ப சண்டை இருக்கிற வீட்டுக்கு வேலைக்காரியா போனோன்னு. இந்த வார்த்தையை கேட்ட சாரதா ரொம்ப ஆச்சரியப்பட்டு ரொம்ப கோவமா இப்படி கேட்டாங்க. யாரா இருந்தாலும் எந்த பிரச்சனையும் இல்லாத வீட்டுலதான் இருக்கணும்னு யோசிப்பாங்க. சண்டை இருக்கிற வீட்டுல இருக்கணும்னு யோசிக்கிறது முதல் தடவை உன்னதான் பாக்குறேன். உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமாமா? என் புருஷன் என்கிட்ட சண்டை போடல அப்படின்னு அவருக்கு நான் டைவர்ஸ் கொடுத்துட்டேன். அன்னையில இருந்து அவரு என்ன திட்டிக்கிட்டே இருக்காரு, நானும் அவரை திட்டிக்கிட்டே இருக்கேன். அதுதான் சந்தோஷமா உன்ன மாதிரி ஒருத்திய நான் பார்த்ததே இல்ல. உன்னை பார்த்தாலே விசித்திரமா இருக்கு அப்படின்னு சொன்ன உடனே காந்தம் சிரிச்சுக்கிட்டு இருந்தா. அதுக்குள்ள ஒரு ஜேசிபி சத்தம் கேட்டது. ஜேசிபி மாமியார் வீட்டு முன்னாடி இருக்கிற கொஞ்சம் இடத்த சுத்தம் பண்ணிக்கிட்டு இருந்தது. அந்த சத்தம் கேட்ட உடனே சாரதா, ஏ காந்தம், வீட்டுக்கு முன்னாடி என்னவோ சத்தம் கேக்குது பாரு. காந்தம் சரின்னு சொல்லி வெளியே வந்து பார்த்தா அங்க ஜேசிபி வெளிய சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்கிறத பார்த்து என்ன விஷயம்னு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டா. விஷயத்த கேட்டுக்கிட்டு சராசரி அத்தை கிட்ட வந்து இப்படி சொன்னா, ஒன்னும் இல்லங்கம்மா, உங்க வீட்டுக்கு முன்னாடி கொஞ்சம் காலி இடம் இருக்குல்ல, அந்த இடத்தை யாரோ வாங்கியிருக்காங்களா, அதனாலதான் சுத்தம் பண்றாங்களாம். அவ்வளோ பெரிய இடத்த யாரு வாங்குனா? அவ்வளோ பெரிய இடத்த வாங்குனவங்க சாதாரணமா இருக்க மாட்டாங்க, பெரிய பணக்காரா தான் இருப்பாங்க. அம்மா, எனக்கும் அந்த பெரிய வீட்ல வேலை கிடைச்சா நல்லா இருக்கும். உங்க வீட்லயும் அந்த வீட்லயும் வேலை செஞ்சா சம்பளம் நிறைய கிடைக்கும். அங்க சண்டை இருந்தா போதும். ஏ காந்தம், இன்னைக்கு இங்கிருந்து சீக்கிரமா போயிட்டு நாளைக்கு சீக்கிரமா வரலனா அப்புறம் இருக்கு உனக்கு. இல்லம்மா சீக்கிரம் வரேன் அப்படின்னு சொல்லி அங்கிருந்து கிளம்பி போனா. இப்படி அந்த காலி இடத்த சுத்தம் பண்ணி அங்க ஒரு பெரிய வீட்டை கட்டுனாங்க. அந்த வீடு பளபளா அப்படின்னு நல்லா ஜொலிச்சுக்கிட்டு இருந்தது. சாரதம்மா அந்த வீட்டை பார்த்து, இந்த வீட்டோட முதலாளி யாரு ஒரு தடவையாவது பாக்கணும்னு தோணுது. அவங்கள அறிமுகம் படுத்திக்கிட்டா நம்மளுக்கும் கொஞ்சம் கௌரவம் அதிகமாவும். ஆனா அங்க யாரோ வந்து போனாங்க. கிரகப்பிரவேசம் கூட முடிஞ்சு போச்சு. கிரகப்பிரவேசம் எல்லாம் ஆனதுக்கு அப்புறம் அந்த பக்கம் யாருமே வரல. கொஞ்ச நாளுக்கு அப்புறம் அங்க ஒரு குடும்பம் வந்துச்சு. மகேஷ் சாந்தியோட குடும்பம். அவங்கள பார்த்த அத்தை, நீங்க தான் நான் ஓனரு? அதுக்கு அவங்க, நாங்க ஓனர் இல்ல, நாங்க மேல போர்ஷனுக்கு வாடகை வரலான்னு இருக்கோம். மேல போர்ஷன்ல ஆளுங்க இருக்கிறதுனால அவங்க காலி பண்ணதுக்கு அப்புறம் நாங்க மேல வந்துருவோம், அவங்க கீழே வந்துருவோம்னு சொன்னாங்க. ஆ சரி, நாங்க எதிர் வீட்டுல தான் இருக்கோம், உங்களுக்கு ஏதாவது தேவையா இருந்தா எங்களை கூப்பிடுங்க, வேலைக்காரங்க வேணும்னாலும் சொல்லுங்க. ஆ சரிங்க, எங்களுக்கு வேலை செஞ்சு கொடுக்க இன்னைக்கு ஆளுங்க வரேன்னு சொன்னாங்க, வேற ஏதாவது வேணும்னா உங்ககிட்ட கேக்குறோம். அதுக்கு சாரதம்மா சிரிச்சுக்கிட்டே சரின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் சாரதம்மா அந்த வீட்டு வாடகையை பத்தி கேட்டாங்க.
வாடகை வெறும் 6000 ரூபாதாமா அப்படின்னு சொன்ன உடனே சாரதாம்மா ஷாக் ஆனாங்க. ஐயோ, இவ்ளோ பெரிய வீடு வெறும் 6000 ரூபாதானா? பரவாயில்ல, உங்க ஓனரு ரொம்ப நல்லவங்க. ஆமாங்க, அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு மேல வந்தவங்க. ஜனங்களோட கஷ்டம் பணத்தோட அருமை என்னன்னு தெரியும். அதனாலதான் ரொம்ப குறைவான விலைக்கு கொடுத்திருக்காங்க. ஆமா ஆமா, ரொம்ப நல்லவங்க, அதனாலதான் ரொம்ப குறைவான வாடகைக்கு கொடுத்திருக்காங்க அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும்போது Anamika வந்தா. உங்க வேலைக்காரி வரா போல, நான் இன்னொரு நாள் வந்து உங்ககிட்ட பேசுறேன் அப்படின்னு சொல்லி சாரதம்மா போகும்போது புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் சாரதம்மாவை கூப்பிட்டாங்க. நான் இன்னொரு நாள் வந்து பாக்குறேன் அப்படின்னு சாரதம்மா கிளம்பி போயிட்டாங்க. இப்படி மகேஷ் சாந்தி கூட சேர்ந்து Anamika வேலை செய்ய போனா. சாரதம்மா கோமா அந்த பக்கம் இந்த பக்கம் சுத்திக்கிட்டு இருக்கும்போது சாரதா வந்தா. என்னங்கம்மா அந்த பக்கம் இந்த பக்கம் சுத்திக்கிட்டு இருக்கீங்க, என்ன நடந்தது? எனக்கு ஒண்ணும் ஆவல, உனக்கு தான் நஷ்டம் வந்துருச்சு. அதான் Anamika இருக்காளே, அவதான் என் பெரிய புள்ளைய வளைச்சு போட்டு கல்யாணம் பண்ணாலே அந்த ஏழை பொண்ணு Anamika. என்னங்கம்மா சரியா சொல்லுங்க, எனக்கு ஒண்ணுமே புரியல. எதிர் வீட்டுல வாடகைக்கு ஒரு குடும்பம் வந்திருக்கு. அவங்க வீட்டுக்கு Anamika தான் வேலைக்காரியா வந்திருக்கா. பரவாயில்லங்கம்மா, அவங்களும் பொழைக்கணும்ல. ஆமா ஆமா, என் புள்ளைக்கும் இப்போ வேலையில்ல, அவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்கல்ல, பரவாயில்ல அந்த வீட்ல வேலை செய்யட்டும். என் பையன் மட்டும் என் பேச்ச கேட்டிருந்தானா பெரிய பணக்கார வீட்டு பொண்ண கல்யாணம் பண்ணி வச்சிருப்பேன். ஆனா அவன் என் பேச்சு கேட்காம காதலிச்சு கல்யாணம் பண்ணால இப்ப கஷ்டப்படட்டும். அந்த வார்த்தையை கேட்ட உடனே காந்தம் எதுவுமே பேசாம அவ வேலையை செஞ்சுக்கிட்டு இருந்தா. வேலையெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் காந்தம் வீட்டை விட்டு வெளியே வந்தா. எதிர் வீட்டுக்கு வந்த சாந்தி காந்தம்ம கூப்பிட்டா. காந்தம் அவங்க கிட்ட போனா. என்னங்கம்மா கூப்பிட்டீங்க? ஒண்ணு இல்லம்மா, எங்க கிட்ட வேலை செய்யற வேலைக்காரி வேலையில இருந்து நின்னுட்டா, நீ வரியா? ஏமா செய்ய மாட்டேன், வாங்கம்மா வரேன். உங்க வீட என் வீடு மாதிரி பாத்துக்கிறேன் வாங்க அப்படின்னு அவங்க கூட சேர்ந்து வீட்டுக்குள்ள போன. அங்க Anamika இருந்தா. என்னங்கம்மா வேலைக்காரி வீட்லயே இருக்கும்போது என்ன வேலைக்கு கூப்பிட்டு இருக்கீங்க? Anamika, இவங்க வீட்ல நீங்க வேலை செய்யலையா அப்படின்னு கேட்ட உடனே அவங்க இவங்கள பார்த்து ஆச்சரியப்பட்டாங்க. காந்தம், இல்ல நான் வேலைக்கெல்லாம் போகிறது இல்ல. எங்க வீட்டுக்காருக்கு வேலை கிடைச்சது, இப்போ கை நிறைய சம்பாதிக்கிறாரு, ஒரு வியாபாரத்தை ஆரம்பிச்சிருக்காரு. அதனாலதான் நான் வேலைக்கு போறதே விட்டுட்டேன். இங்க வேலைக்கு வந்தேன், ஆனா இவங்க என்ன வேலைக்கு எடுத்துக்கவே இல்ல. சரிங்கம்மா, இதுக்கப்புறம் உங்களுக்கு வேலை எதுக்கு? அதான் உங்க வீட்டுக்காரு நல்ல வேலைக்கு போறாரே, அவரு கை நிறைய சம்பாதிக்கும் போது நீங்க எதுக்கு வேலைக்கு போறீங்க? வீட்லயே இருங்க.
நீங்க ரெண்டு பேரும் என்ன பேசிக்கிறீங்க அப்படின்னு எங்களுக்கு ஒண்ணுமே புரியல. இதுல புரியறதுக்கு என்னங்க இருக்கு? எதிர் வீட்டுல இருக்கிறவங்க தான் எங்க அத்தை. ரமேஷும் நானும் காதல் திருமணம் பண்ணிக்கிட்டோம். அதுக்கு தான் எங்க அத்தை எங்களை வீட்டுக்குள்ள சேர்க்காம வீட்டை விட்டு வெளியே அனுப்பிட்டாங்க. அதுக்கப்புறம் நாங்க தனியா தான் வாழ்ந்துகிட்டு இருக்கோம். எங்க வீட்டுக்காருக்கு வேலை இல்லாதப்போ நான் இந்த மாதிரி கூலி வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தேன். அப்படி இந்த காந்தை எனக்கு அறிமுகமானாங்க. இப்படி Anamika நடந்த விஷயத்த பத்தி சொன்னா. அந்த விஷயத்த கேட்ட சாந்தி, நீங்க ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கீங்க, அதுதான் இந்த மாதிரி வீட்டை கட்டி வாடகைக்கு விட்டுருக்கீங்க. அந்த வார்த்தையை கேட்ட உடனே காந்தம் ஆச்சரியப்பட்டா. என்னது, இவ்ளோ பெரிய பில்டிங் அனாமிகாவுதா அப்படின்னு சொன்ன உடனே சாந்தி ஆமான்னு சொன்னா. Anamika அம்மா, இப்ப உங்க அத்தையோட நீங்க தான் பெரிய பணக்காருங்க. இப்போ உங்க அத்தை உங்களை பார்த்து வாய மூடணுமே அப்படின்னு சொன்னப்ப Anamika எதுவுமே பேசல. அதுக்கப்புறம் காந்தம் வேலை முடிச்சுக்கிட்டு போகும்போது, காந்தம், நீங்க தப்பா நினைக்கலனா நாளைக்கு எனக்கு உதவியா வேலை செய்ய இந்த வீட்டுக்கு வரீங்களா? நாளைக்கு எங்க வீட்டுக்காரு கூட இருக்க மாட்டாரு. ஏங்கம்மா வரமாட்டேன்? கண்டிப்பா வரேன். எதுக்கு காந்தம் என்ன போய் Anamika அம்மான்னு கூப்பிடுற? Anamika அப்படின்னு பேரு வச்சே கூப்பிடு, பணம் மட்டும்தான் வந்திருக்கு. அத கேட்ட காந்தம் சரின்னு சிரிச்சுக்கிட்டு அங்கிருந்து கிளம்பி போனா. மறுவது நாள் காந்தம் Anamika ரெண்டு பேரும் அந்த வீட்டுல வேலை செய்யறத சாந்தமா பார்த்தாங்க. காந்தம் அங்க வேலை முடிச்சுக்கிட்டு சாரதம்மா வீட்டுக்கு வந்தா. என்னடி போயும் போய் அவ கூட வேலை செய்யற? அவ கூட உனக்கு நிறைய சம்பளம் போட்டு குடுக்கறேன்னு சொன்னாங்களா? ஆமா, அவங்க கட்டுற வாடகையே வெறும் 6000 ரூபா தான். வாடகை கட்ட வேண்டிய அவசியம் அவங்களுக்கு என்னம்மா? வீடே அவங்களதுதான். அந்த வார்த்தையை கேட்டு சாரதம்மா, என்ன உனக்கு பைத்தியம் புடிச்சிருக்கா? இவ்ளோ பெரிய வீடு அவங்களுக்கு எங்க இருந்து வந்துச்சுன்னு கேட்டாங்க. அப்ப காந்தம் நடந்த விஷயத்த பத்தி விவரமா சொன்னா. அந்த வார்த்தையை கேட்ட சாரதா, பரவாயில்ல, அவங்க நல்லா இருக்காங்கல்ல, எங்க இருந்தாலும் சந்தோஷமா இருக்கட்டும். என்னம்மா நீங்க மாத்தி மாத்தி பேசுறீங்க? Anamika அம்மா மட்டும் காசு வந்தாலும் ஒரே மாதிரி தான் இருக்காங்க. Anamika அம்மாவுக்கு காசு வந்த உடனே நீங்க இப்படியெல்லாம் பேசுறீங்க? அவங்களுக்கு சாபம் எல்லாம் விட்டு எதேதோ பேசுனீங்க, இப்ப அவங்க நல்லா இருக்கட்டும்னு சொல்றீங்க. என்னடி எனக்கே வாய்க்கு வாய் பேசுறியா? வாய மூடிக்கிட்டு போய் உக்காருறி. ஆமா, இருக்கிற உண்மையை சொன்னா எதுக்குமா உங்களுக்கு இப்படி கோவம் வருது அப்படின்னு சொல்லி அங்கிருந்து கிளம்பிட்டா. சாரதம்மா எப்படியாவது Anamika கிட்ட பேசணும் அப்படின்னு காத்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனா காந்தம் அதுக்கு அட்டமா இருந்தா. Anamika குடும்பம் ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க. காந்தம் நல்லா இருக்கிற குடும்பத்துல சாரதம்மா ஏதாவது குழப்பத்தை உண்டாக்கிருவாங்க அப்படின்னு அவங்கள Anamika கிட்ட நெருங்க விடல. அதுக்கப்புறம் காந்தம் சாரதம்மா வீட்ல வேலையை விட்டுட்டு Anamika வீட்லயே வேலைக்கு சேர்ந்துக்கிட்டா. இப்படி அன்னையில இருந்து சாரதம்மாவுக்கு Anamika வீட்டு பக்கம் கூட போக முடியல. எதுவா இருந்தாலும் சாரதா மாதிரி இருக்கிற ஒரு பொம்பளை Anamika கூட சேராம இருக்கிறது தான் ரொம்ப நல்லது. இந்த மாதிரி நல்ல நல்ல கதைங்களை பாக்குறதுக்காக எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.
Anamika Saradha ரெண்டு பேரும் வெளியில போலான்னு ரெடியானாங்க. பவ்யா நவ்யா ரெண்டு பேரும் வெளியில வந்து, அம்மா பாட்டி நாங்களும் உங்களோட வரோம் அப்படின்னு சொன்னாங்க. உங்களை விட பெரியவன் அண்ணன், அவன் எதுவுமே கேட்காம அமைதியா ஒரு இடத்துல உட்கார்ந்திருக்கான். நீங்க மட்டும் இப்படி குதிக்கிறீங்க. உனக்கு ஒண்ணுமே தெரியல மம்மி, நீ வேஸ்ட். அண்ணா எங்களுக்கு முன்னாடி வெளியே நிக்கிறான். எப்ப நீங்க கிளம்பி வெளியே வருவீங்க, உங்க கூட எப்ப ஜாலியா வெளியில போலான்னு வெயிட் பண்றான். அவங்க ரெண்டு பேரும் ஆச்சரியப்பட்டாங்க. சரி என்ன பண்றது வாங்கன்னு எல்லாரையும் கூப்பிட்டுக்கிட்டு வீட்டை பூட்டிட்டு எல்லாரும் வெளியே வந்தாங்க. கொஞ்ச தூரம் எல்லாரும் நடந்து அதுக்கப்புறம் ஆட்டோ ஏறி போயிட்டு இருந்தாங்க. கொஞ்ச தூரம் போனதுக்கு அப்புறமா, ஐயோ அத்த, பெரிய தப்பு நடந்துருச்சு அத்த. நான் சுடு தண்ணி போடலான்னு சொல்லி அடுப்புல சுடு தண்ணி வச்சுட்டு வந்தேன்னா அதுக்குள்ள பசங்க கலாட்டா பண்ணதுல ஸ்டவ் ஆஃப் பண்ண மறந்துட்டேன். உங்க புள்ளையும் மாமாவும் போவாங்கன்னு நினைச்சு உங்க புள்ளைக்கு கால் பண்ணலாம், அவரோட நம்பர் ஸ்விட்ச் ஆஃபா இருக்கு. என்ன பண்றதுன்னு தெரியல. மாமாக்கு கொஞ்சம் ஃபோன் பண்ணி சொல்றீங்களா? உடனடியா அவங்க போனை எடுத்து பிரசாத்துக்கு ஃபோன் பண்ணாங்க. ஒரு ஆள் போனை எடுத்து பேசினாரு.
அவரு ஃபோன ஆஃபீஸ்ல மறந்துட்டு சாப்பிட வீட்டுக்கு போயிருக்காரு.
அப்படின்னு சொன்னான். உடனே இவங்களுக்கு டென்ஷன் தாங்கல. ஆட்டோ கிட்ட உடனே வீட்டுக்கு போங்கன்னு சொன்னாங்க. அக்கம் பக்கத்துல இருக்கவங்களுக்கு ஃபோன் பண்ணா அவங்களும் ஃபோன் எடுக்கல. மாமியாரும் மருமகளும் திரும்ப வீட்டுக்கு போறதுக்குள்ள ஃபயரே ஆயிடுச்சு. ஃபயர் என்ஜின்லாம் வந்திருந்தது. வீடு எரியறத பார்த்து எல்லாரும் அழுதுட்டு இருந்தாங்க. இங்க என்ன நடந்தது? யாராவது வீட்ல இருந்தாங்களா? உன் புருஷன் வீட்ல இருந்தாரு, அதுக்கப்புறம் தான் இது நடந்தது. உங்க மாமனார் உங்க புருஷனை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிக்கிட்டு போயிருக்காரு. அவங்க விவரங்களை சேகரிச்சுக்கிட்டு குழந்தைங்கள கூட்டிக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு வந்தாங்க.
நான் வீட்டுக்கு வந்த உடனேயே வீடு பத்தி எரிஞ்சுகிட்டு இருக்கறத பார்த்தேன். உள்ள இருந்து புள்ள கத்திக்கிட்டு இருந்தான். அதுக்குள்ள விபத்து ஏற்பட்டுடுச்சுமா.
அப்படின்னு சொன்ன உடனேயே அனாமிகாவும் சாரதாவும் அழ ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்குள்ள டாக்டர் அவங்க கிட்ட வந்து,
அவரோட உயிருக்கு எந்த ஆபத்தும் இல்ல. ஆனா அவரோட ஒரு கால் பாதிச்சிருச்சு. அத கட் பண்ணி எடுக்கலன்னா பெரிய ஆபத்து. அதுக்கு 3 லேக்ஸ் வரைக்கும் செலவாகும்.
உடனே ஆபரேஷனுக்கு தயார் பண்ணுங்க அப்படின்னு Anamika சொன்னா. அவகிட்ட இருந்த தங்க நகைகள் எல்லாத்தையும் வித்து பணமா ஆக்குனா. ரமேஷுக்கு ஆபரேஷன் கூட நடந்துச்சு. எல்லாரும் அவனை பார்க்க வந்தாங்க. இது எல்லாம் என்னாலதாங்க ஆச்சு. நான் கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ண மறந்து வந்ததுனால தான் இந்த பாவத்தை நான் எங்க போய் தொலைக்க போறேன்? மன்னிச்சிருங்க.
அப்படி சொல்லாத Anamika. இதுல என் தப்பும் இருக்கு. நான் வீட்டுக்குள்ள வரும்போது கேஸ் வாசனை வந்தும் கூட லைட் ஆன் பண்ணேன். அந்த கரண்டோட ஸ்பார்க்கால தான் இது நடந்துச்சு.
குழந்தைங்க கூட அழுதுகிட்டு இருந்தாங்க. ஒரு வாரம் கழிச்சு எல்லாரும் அவங்க வீடு இருந்த இடத்துக்கு வந்தாங்க. வீடு முழுசா எரிஞ்சிருச்சு. வீட்ல இருந்த தங்கம், நகை எல்லாம் போயிடுச்சு. எல்லாரும் வீட்டுக்குள்ள வந்தாங்க. அக்கம் பக்கத்துல இருந்தவங்க அவங்கள பாத்துட்டு போறதுக்காக வந்துட்டும் போயிட்டும் இருந்தாங்க. வந்து போனவங்க கூட Anamika தான் தப்பு பண்ணாங்கற மாதிரி பேசிட்டு இருந்தாங்க. அத கேட்டு அவ ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருந்தா. அன்னைக்கு அப்படியே போச்சு. அதுக்கு மறுநாள்,
இப்ப நாம என்ன பண்ண போறோம்னு தெரியல. நான் எப்படியோ ரிட்டயர் ஆகப் போறேன். இன்னும் கொஞ்ச மாசத்துல பென்ஷன் வரும். ஆனா அத வெச்சு நாம வாழறது கஷ்டம். குழந்தைங்க படிப்பு, நம்ம சாப்பாடு, இதுக்கெல்லாம் என்ன பண்றது?
மாமா, நீங்க ஒன்னும் கஷ்டப்படாதீங்க. என்கிட்ட படிப்பு இல்ல, ஆனா கடின உழைப்பு இருக்கு. நம்ம 2 ஏக்கர் நிலத்த நான் சாகுபடி பண்றேன். ஒரு தடவை 3 மாசம் பயிறு, இன்னொரு தடவை 6 மாசம் பயிரை போடுறேன். அது மூலமா பணம் சம்பாதிக்கலாம் மாமா.
பெண்கள் விவசாயம் பண்றாங்கன்னு இதுவரைக்கும் நான் கேள்விப்பட்டதில்லம்மா. எனக்கு தெரிஞ்சு நாத்து நடுறது, அறுப்பு அறுக்கறது இத மட்டும் தான் செய்வாங்க. முழு விவசாயத்த பண்ணதாக இல்லையே.
எல்லாரும் அத பண்றாங்க இல்லையா மாமா? எல்லாருங்கிறதுல பாதி பெண்களும் அடக்கம் தானே. ஆண்கள் மட்டும் என்ன பண்றாங்க? பெண்கள் நட்ட நாத்துக்கு தண்ணி பாய்ச்சிட்டு இருக்காங்க. அந்த நாத்து எல்லாம் வளர்ந்ததுக்கு அப்புறமா டிராக்டரை கொண்டு அறுக்கறாங்க. அறுவடைக்கு அப்புறமா மூட்டை கட்டுறாங்க. அதுக்கு முன்னாடி ஏறால உழறாங்க. நான் அங்கிருந்தே ஆரம்பிக்கிறேன் மாமா அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து குழந்தைங்களோட கிளம்புனா. Anamika கையில கோடாலி வச்சுக்கிட்டு 3 குழந்தைங்களோட நிலத்தை தோண்ட ஆரம்பிச்சான். குழந்தைங்க அம்மாவுக்கு உதவி செய்ய ஆரம்பிச்சாங்க. 3 வாரம் கஷ்டப்பட்டு நிலத்தை உழுதுகிட்டு இருந்தா. அவளே தண்ணிய பாய்ச்சிக்கிட்டு இருந்தா. அவளே நிலத்தை பராமரிச்சா. 3 நாட்கள் கழிச்சு அவளே நாத்த கொண்டு வந்து நட்டா. இது எல்லாம் பண்றதுக்கு அவளுக்கு ஒரு மாசம் ஆச்சு. அவ வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது மாமியார் அவளுக்கு சாப்பாடு கொண்டு வந்தாங்க. சாப்பிடவான்னு Anamika வ சாரதா கூப்பிட்டாங்க. Anamika வும் வந்தா. Anamika, நீ ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க. ஏதாவது உதவி செய்யணும்னா அதுக்கு என் உடம்பு ஒத்துழைக்காதுன்னு உனக்கு தெரியும். என் உடம்பால உனக்கு பண்ண முடிஞ்ச ஒரே உதவி சாப்பாடு கொண்டு வர்றதுதான். கவலைப்படாதீங்க அத்த. நீங்க யாரு, உங்க மனசு என்னன்னு எனக்கு நல்லா தெரியும். எல்லாம் நல்லா இருந்ததுன்னா எனக்கு நீங்க உதவி செய்யாம இருப்பீங்களா சொல்லுங்க? நீங்க எதை பத்தியும் யோசிக்காதீங்க. அக்கம் பக்கத்துல உள்ள எல்லா கண்ணும் இங்கதான் இருக்கு. ஆம்பளைங்க எங்களாலேயே முடியல, பொம்பளை Anamika செய்வாளா, என்னதான் செய்ய போறா அப்படின்னு பாத்துக்கிட்டே இருக்காங்க. ஆனா நீ பாதி தூரம் கடந்துட்ட. இன்னும் பாதி தூரத்தை கடந்து உன்னால விவசாயம் பண்ண முடியாதுன்னு சொன்னவங்க வாய் அடைக்கணும். கண்டிப்பா அத்த அப்படின்னு Anamika சொன்னா. இப்படியே நாட்கள் போச்சு. பயிர்களுக்கு Anamika பூச்சி மருந்து அடிக்கிறது, சமயத்துக்கு தண்ணி பாய்ச்சறது, எல்லா வேலைகளையும் கண்ணும் கருத்துமா பாத்துக்கிட்டு வந்தா.
அவளால குழந்தைங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியல. அவளோட புருஷன் குழந்தைங்களுக்கு கதை சொல்லிக்கிட்டு படிப்பு சொல்லிக் கொடுத்துக்கிட்டு நேரத்தை செலவிட்டான். கொஞ்ச நாட்கள் போச்சு. அறுவடை நாள் நெருங்குச்சு. அந்த நேரத்துல ஜோருன்னு மழை பெஞ்சுது. Anamika எழுந்து வந்து பார்த்து டென்ஷன் ஆனா. அதுக்குள்ள கட்டைய வச்சுக்கிட்டு ரமேஷ் அங்க வந்தான்.
Anamika, நீ ஒன்னும் கவலைப்படாத. மழை நின்னுடும். நான் கடவுள ரொம்ப வேண்டிக்கிட்டேன். ரொம்ப கஷ்டப்பட்டு என் மனைவி விவசாயம் பண்றா. அவ ஆசைய நிராசையாக்கிடாதீங்க அப்படின்னு வேண்டிக்கிட்டேன். மழை குறைஞ்சிரும். நீ கவலைப்படாத.
அப்படின்னு தைரியம் சொன்னான். கடவுளே, தயவு செஞ்சு மழையை நிறுத்துப்பா, கெஞ்சி கேக்குறேன் அப்படின்னு வேண்டிக்கிட்டு இருந்தா. அன்னைக்கு அப்படியே போச்சு. மழை யாருக்கும் அவ்வளவா நஷ்டத்தை ஏற்படுத்தல. Anamika அத பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டா. இப்படியே கொஞ்ச நாட்கள் போச்சு. பயிர் நல்லாவே வளர்ந்திருந்தது. அந்த நேரத்துல தான் அந்த ஊரு தலைவர் சங்கர் சாரதா கிட்ட வந்தாரு.
அம்மா சாரதாம்மா, உங்க மருமக விவசாயம் பண்ணி நல்லா பயிர வளர்த்துட்டா. உண்மைய சொல்லணும்னா சுத்தி இருக்கிற எல்லா நிலங்கள விடவும் உங்க மருமகளோட நிலத்துல உள்ள பயிர் ரொம்பவே நல்லா வளர்ந்திருக்கிறதா சொல்றாங்க. தானியங்கள் கூட நல்லா வந்திருக்கு. Anamikaவ இதுக்காக நாம பாராட்டியே ஆகணும்.
உண்மைதான் சங்கர் ஐயா, Anamikaவ பாராட்டி தான் ஆகணும். இயற்கையான எருவால விவசாயம் பண்றா. ஒரே ஒரு தடவை மட்டும்தான் பூச்சிக்கொல்லி மருந்து அடிச்சா. எருவுக்காக சாணத்தை தான் பயன்படுத்துறா. அதான் நல்லா இருக்கு.
ரொம்ப நல்லபடியா தான் பயிர வளர்த்துருக்கான்னு நினைக்கிறேன். அதனால மார்க்கெட் விலைய விட 2000 ரூபாய் உங்களுக்கு நான் அதிகமா தரேன். உங்ககிட்டயே பயிர்களை வாங்கிக்கிறேன். இதை யார்கிட்டயும் கொடுக்காதீங்க. Anamika கிட்ட சொல்லிடுங்க.
அதுக்கு அவங்களும் சரின்னு சொன்னாங்க. அதுக்குள்ள அங்க Anamika வந்துட்டா. நீங்க பேசுனதெல்லாம் நான் கேட்டுட்டு இருந்தேன். கண்டிப்பா நான் உங்களுக்கே தரேன் அப்படின்னு சொன்னா. பயிரை அறுவடை செய்யற நாள் தன்னால வந்தது.
Anamika, கொஞ்சம் நீ பண்ண விவசாய பூமிய பார்க்கணும் போல இருக்கு. என்ன கூட்டிட்டு போய் காட்டுவியா?
கண்டிப்பா காட்டுறேங்க அப்படின்னு தன்னோட கணவனை கூட்டிட்டு போய் அங்க காட்டினான். குடும்பத்தோட அங்க போனாங்க. நிலம் இன்னும் கொஞ்சம் தூரத்துல இருந்ததால,
Anamika, இந்த சகதியில இந்த கட்டக்காலோட போக முடியாது. தூரத்துல நம்மளோட நிலம் தெரியுது. அது பார்த்துட்டேன், அது போதும் எனக்கு.
இவ்ளோ தூரம் வந்துட்டீங்க, நம்ம நிலத்த பார்க்காம எப்படி நான் உங்களை அனுப்புவேன்? கொஞ்சம் இருங்க அப்படின்னு அவன இடுப்புல ஏத்திக்கிட்டு அவன் வேண்டான்னு சொன்னாலும் கேட்காம அந்த சேறுலயும் சகதியிலையும் நடந்து போனான். அத பார்த்து அவன் ரொம்ப சந்தோஷப்பட்டான். Anamikaவோட உதவியோட அந்த குடும்பமே ஒன்னு சேர்ந்து பயிர அறுவடை பண்றதுக்கு தயாரானாங்க. மாமியார் கூட தன்னோட வியாதியெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு Anamika கூட வேலை செஞ்சாங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு பயிரெடுத்தான். கொஞ்ச நாள்லயே அது நல்லா காஞ்சுது.
இன்னும் கொஞ்ச நாள்ல அதனோட கொள்முதல் நடந்தது. மத்த எல்லார்கிட்டயும் 60 மூட்டைகள்னு சொல்லும்போது Anamika கிட்ட மட்டும் 100 மூட்டைகள் கிடைச்சது. 40 மூட்டை வித்தியாசம் இருந்ததால ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. கொஞ்சம் தானியங்களை அவங்க வச்சுக்கிட்டு பாக்கி எல்லாத்தையுமே சங்கரையா கிட்ட வித்தாங்க. நல்ல லாபம் கிடைச்சது. ஊர் மக்கள் எல்லாருமே Anamika செஞ்ச விவசாயத்தை பத்தியே தான் பேசிட்டு இருந்தாங்க.
Anamika எல்லார விட ரொம்ப தெளிவா யோசிச்சுட்டு இருக்கா. நம்மள மாதிரி இல்லாம கஷ்டப்பட்டு இயற்கையான உரத்துல விவசாயம் பண்ணா. அதனால அதிகமான லாபம் கிடைச்சிருக்கு. பொம்பளைங்க எப்பவும் புத்திசாலிங்க தான், சபாஷ்னு தான் சொல்லணும். Anamika மாதிரியே இனிமே நம்மளும் இயற்கையான வழியில விவசாயம் செஞ்சா லாபம் கிடைக்கும்.
அப்படின்னு ஊர் மக்கள் நினைச்சு அவள மாதிரியே இயற்கை உரத்துல விவசாயம் பண்ணணும்னு முடிவு பண்ணாங்க. அன்னையில இருந்து அந்த ஊரே செயற்கை உரத்தை பயன்படுத்தாம, எந்த கெமிக்கலும் பயன்படுத்தாம இயற்கையான உரத்துல விவசாயம் பண்ணி நிறைய மூட்டைகள் நெல்லு, பயிறு எல்லாத்தையும் எடுத்தாங்க. எல்லாருக்கும் Anamika விவசாயம் எப்படி பண்றதுன்னு சொல்லிக் கொடுத்தா. இது இன்னைக்கு ஸ்டோரி. இதே மாதிரி இன்னொரு ஸ்டோரியோட உங்களை மறுபடியும் மீட் பண்றேன். அது வரைக்கும் பாய் பாய்.